ஹalleluya. பிரியமானவர்களே, நான் இன்னைக்கு மூணு கான்செப்டை தொட போகிறேன். நான் ஒரு கான்செப்டை மட்டும் தான் பேச போகிறேன். ஹalleluya. மூணு கான்செப்டை நான் டச் பண்ண போகிறேன். அந்த மூணு கான்செப்டில் ஒரு கான்செப்டை நான் பேச போகிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே ஆண்டவர், இயேசு வல்லவர். ஒரு அழகான பாடல் இருக்கிறது அல்லவா சகோதரர்? டி மைனர் மட்டும் பிடிங்க கார்டு டி. பரலோகந்தா என் பேச்சு, பரிசுத்தந்தா என் மூச்சு. பரலோகந்தா என் பேச்சு, பரிசுத்தந்தா என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுவுக்காய் நல்ல சாட்சிகளாய். தானானே தன்னன்னா தானானே நா, தானானே தன்னன்னா தானானே. நான் பிரியமானவர்களே மூணு கான்செப்டை தொட போறேன்னு சொன்னேன். ஒன்று உங்களுக்கு தெரியும், நான் பாட்டு பாடி இருக்கிறேன். என்னது? எதை பத்தி பாட்டு பாடின? பரலோகம், விண்ணகம், விண்ணகம், நரகம், உத்திரிக்க ஸ்தலம். பிரியமானவர்களே, இந்த விண்ணகம், மண்ணகம், அப்புறம் நரகம் எல்லாமே விவிலியத்தில் ஆதாரம் நிறையவே இருக்கிறது. அதை சொன்னா எல்லாம் நம்புறாங்க. ஆனா அந்த உத்திரிக்க ஸ்தலத்தை பத்தி சொல்லும் போது நிறைய பேர் நம்புறதே இல்லை. பைபிள் ஆதாரமே இல்லை. அது கத்தோலிக்க திருச்சபை உருவாக்கி கொடுத்த ஒரு ஸ்தலம். அதெல்லாம் நான் நம்ப முடியாது. திருச்சபை உருவாக்கி கொடுத்ததெல்லாம் நாங்கள் நம்ப முடியாது. பைபிள் இருக்கிறத நம்ம நம்புவோம் அப்படின்னு நிறைய சகோதர சகோதரிகள் இதை சொல்லியிருக்கிறாங்க. ஹalleluya, ஹalleluya. முதல்ல இறந்த இறந்தவர்கள் எங்கு போறாங்க? அதுக்கு முன்னாடி நம்முடைய கத் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில மூன்று திருச்சபை உண்டு. அதான் சாமி, கத்தோலிக்க திருச்சபை ஒரு திருச்சபை, அதுல என்ன மூணு திருச்சபை? நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. யாருன்னா தெரியுமா? கேட்டகிசம் ஒழுங்கா படிச்சவங்களுக்கு தெரியும், கேட்டகிசம் ஒழுங்கா படிக்கலாம் தெரியாது. மூன்று திருச்சபை, மூன்று சர்ச், த்ரீ சர்ச் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறது. ஏன்னா கரெக்டா சொல்றீங்களா? One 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 one. ஆமா சொல்லுங்க. ஓகே, விண்ணகம் ஒரு திருச்சபை, உத்திரிக்க ஸ்தலத்தை ஒரு திருச்சபை, இன்னொரு திருச்சபை பயணிக்கும் திருச்சபை. சூப்பரா சொன்னாங்க. ஜோரா கை தட்டுங்க பாப்போம். நான் வார்த்தையில மாத்த சொல்றேன் பாருங்க, நல்லா கவனிக்கணும். பில்கிரிம் சர்ச், பில்கிரிம் சர்ச், பயணிக்கும் திருச்சபை. எது? நீங்களும் நானும் வாழ்கிற இந்த இடம் தான் பயணிக்கும் திருச்சபை. அதாவது அதாவது pilgrim church. Praise Lord, praise Lord. சத்தமா பிரைஸ் லார்ட், ஹalleluya. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. ரெண்டாவது திருச்சபை சஃபரிங் சர்ச், துன்புறும் திருச்சபை. அது என்ன திருச்சபை? உத்திரிக்க ஸ்தலம், பர்கட்ரி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரெண்டாவது திருச்சபை என்ன திருச்சபை?
துன்புறும் திருச்சபை, சஃபரிங் சர்ச். மூணாவது விக்டோரியஸ் சர்ச், வெற்றியின் திருச்சபை. அது என்ன? விண்ணகம். Praise the Lord. சாமி, அப்ப நரகம்? நரகம் திருச்சபை கிடையாது. ஃபாதர், நரகத்தை விட்டீங்களே, அது ஒரு திருச்சபை. அது திருச்சபை கிடையாது. அது தண்டனைக்குரிய இடம், பாவம் செய்தவர்களுடைய இடம். புழு இருக்கும், பைபிள் இருக்குது, அழியா புழுவு, நெருப்பு கடையில் போட்டு வறுத்து எடுப்பாங்க. அது நான் பார்த்துக்கிறோமா இல்லையா இருந்தாலும், ஆனா நெருப்பு, அழியாத நெருப்பு உண்டு. எங்க உங்களை தான் கேட்கிறேன். பிரியமான பயமுறுத்த வரல, உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்க வருகிறேன். நாம வாழ்கிற இந்த வாழ்வு, நாம் வாழ்கிற வாழ்வு சரியானதாக இருக்கிறதா என்பதற்காகத்தான் கல்லறை திருவிழாவே. கல்லறை திருவிழா இறந்தோர்களுக்கு ஜெபிக்கணும், ஓகே கமான். அதை விட முக்கியமானது நம்முடைய வாழ்வு இங்கு நிலை இல்லாதது. அப்ப இன்னொரு ஒரு வாழ்வு உண்டு. அந்த வாழ்வை அடையணும் அப்படின்னா இந்த பயணிக்கும் திருச்சபையில நான் ஒழுங்கா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சின்ன உதாரணத்தோடு தொடங்கலாமா? பைபிள் எடுத்துங்க. ரெண்டு அரசர்கள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு. யாருன்னா வாசிக்கிறீங்களா?
மக்கள் இறந்த ஒருவனை
ஆ, மக்கள் இறந்த ஒருவனை
புதைத்துக் கொண்டிருந்த பொழுது
புதைத்து கொண்டிருந்த போது
அந்த கொள்ளை கூட்டத்தினரை கண்டார்கள்.
அந்த கொள்ளை கூட்டத்தினரை கண்டார்கள்.
எனவே அவன் பிணத்தை எலிசாவின் கல்லறையில் போட்டுவிட்டு
எனவே அவர் பிணத்தை எலிசாவின் கல்லறையில் போட்டுவிட்டு ஓடினர்.
ஓடினர். எலிசாவின் எலும்புகளின் மேல்
எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்டவுடனே அந்த ஆள் உயிர் பெற்று எழுந்து நின்றார்.
பட்டவுடனே அந்த ஆள் உயிர் பெற்று எழுந்து நின்றான்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது புரியுதா? இந்த கதை புரியுதா? ஹலோ, உங்களுதாங்க இந்த கதை புரியுதா? இஸ்ரேல் மக்கள் ஒருத்தன் அவங்க ஒரு மத்தியில ஒருத்தன் இறந்துடுறான். இறந்து போனவனை தூக்கின்னு எங்க போறாங்க? கல்லறைக்கு போறாங்க. Very good. கல்லறை எதுக்கு போறாங்க? புதைக்க போறாங்க. இவங்க புதைத்து கொண்டிருக்கிற போது, அதாவது பள்ளத்தை தோண்டி கொண்டிருக்கிற போது யார் வரது? படை வீரருக்கு கொள்ளைக்காரன் வந்துடுறான். இவனை கொள்ளைக்காரன் வந்தவொடனே இவன் என்ன பண்றான்? பயந்து அந்த பாடி என்ன பண்றாங்க? போட்டு போயிடுறாங்க. இப்படி தூக்கி போட்டு போயிடுறாங்க, ஓடுறாங்க. இந்த பாடி எங்க போய் விழுது? எலிசா இறந்து போயிருக்கிறார். யார் எலிசா? இறைவாக்கின தெளிவான கருத்து வேண்டும். அவர் எப்படியான வாழ்வு வாழ்ந்தார்? சொல்லுங்க சொல்லுங்க.
தூய்மையான வாழ்வு வாழ்ந்தார். Praise the Lord. Hallelujah. தூய்மையான வாழ்வு வாழ்ந்த ஒருவரின் சதைகள் எல்லாம் போச்சு. சதைகள் அங்கெல்லாம் சதையெல்லாம் அழிஞ்சு போச்சு. எது மட்டும் தான் இருக்குதா? எலும்பு மட்டும்தான் இருக்குது. செத்து போனவர் அந்த எலும்பு மேல போய் விழுறாரு. விழுந்தோடனே அவர் என்ன என்ன ஆகுறாரு? என்ன ஆகுறாரு? உயிர் பெற்று எழுகிறார். Praise the Lord. Praise the Lord. இதுல இருந்து என்ன புரியுது? உங்களை தான் கேட்குறோம். ஏதோ புரியுது சொல்லி தொலை அப்படின்றீங்களா? என்ன புரியுது? ஹalleluya, ஹalleluya. நல்லவர்கள் எப்போதும் உயிரோடு இருக்கிறார்கள். இறப்பு என்பது வாழ்வினுடைய ஒரு தொடக்கம். நல்லா கவனிக்கணும். இறப்பு என்பது உன் வாழ்வினுடைய ஒரு தொடக்கம். எதுக்கு தொடக்கம்? எது நிரந்தரம்? ஆ, பரலோகம், விண்ணகம் நிரந்தரம். அந்த விண்ணகம் தான் நிரந்தரம். அந்த நிரந்தரமான இடத்திற்கு நாம் தொடங்குவது எப்பதான்? எப்பதான்? சாவமோ தான் தொடங்குறோமே. Praise the Lord. ஆனா ஆண்டவர் ட்விஸ்ட் வைக்கிறாரு. நீங்க தொடங்கும் போது அது முன்னாடி உங்களுக்கு கொடுத்தன ஒரு சான்ஸ், ஒரு சாய்ஸ் ஒரு கொடுத்தன. அந்த சாய்ஸ் எப்படி பயன்படுத்துகிறியோ அதன் பிறகுதான் நீ விண்ணகமா நரகமா உத்தரிக ஸ்தலமா உங்களுக்கு எது தீர்மானிக்குது? உங்ககிட்ட போய் நான் சொல்றேன் பாரு, இந்த மண்ணக வாழ்வு. இப்ப இந்த மண்ணக வாழ்வு தான் நமக்கு தீர்மானிக்குது. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், விண்ணகம்னா என்னன்னு தெரியும். விண்ணகத்துல யாரு போவாங்க? இது எல்லாம் சொல்றீங்க, பரிசுத்தமான வாழ்வு வாழ்வுங்க எல்லாம் போயிடுவாங்க. இப்ப ரெண்டாவது ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், அதுல நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன். இப்ப நரகத்துக்கு யாரு போவாங்க, சொர்க்கத்துக்கு யாரு போவாங்க, உத்திரிக்க ஸ்தலத்துக்கு யார் போவாங்க? மாட்டினீங்களா? பிரியமானவர்களே, நல்லா கவனிக்கணும். சாவான பாவம் செய்து மன்னிப்பு பெறாமல் அப்படியாகவே இறக்கிறவர்கள் சத்தியமா நரகம் தான் போவான். என்ன சாமி சாவான பாவம்? அதெல்லாம் சொல்ல நான் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, போய் வீட்டில் போய் கற்றுக்கணும். போய் கேட்டகிசம் புக்கு வாசித்து பாருங்க, சாவான பாவனா என்னன்னு, அற்ப பாவனா என்ன. அற்ப நல்லா கவனிக்கணும். ஹலோ, நல்லா கவனிக்கணும். உத்திரிக்க ஸ்தலத்துல யாருடா அப்படின்னா செய்த பாவங்கள் இங்க மன்னிக்கப்படுகிறது. ஆனால் நீ செய்த பாவத்தின் பாவத்தின் அடையாளங்கள் அடையாளங்கள் மறைக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும் என்றால் நீ துன்புற வேண்டும், அதற்கான தண்டனை பெற வேண்டும். தண்டனை பெற்று நீ தூய்மை பெற்ற பிறகுதான் நீங்க சொர்க்கம் போக முடியும். பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு விளைவுகள் உண்டு. நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன்.
செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். ஹலோ, நாம் செய்கிற ஒவ்வொரு பாவத்திற்கும் அதற்கான விளைவுகளை நாம் சந்தித்தாக வேண்டும். மன்னிக்கப்படாமல் போகிறவர்கள் நரகத்திற்கு போகிறார்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பிறகு அதற்கான தண்டனை பெறுகிற இடம் இந்த உத்திரிக்க ஸ்தலம். ஒன்னு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம். இதான் உத்திரிக்க ஸ்தலத்துடைய பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பிளனேஷன். நல்லா கவனிக்கணும்னா மூணுமே வரும் பாருங்களேன். மண்ணக வாழ் வரும், மண்ணக வாழ் வரும், நரகத்தை பத்தி பேசுவாங்க, உத்திரிக்க ஸ்தலத்தை பத்தி பேசுவாங்க, நம்முடைய விண்ணகத்தை பத்தியும் பேசுவாங்க. அதான் அழகான கான்செப்ட். வாசிங்கண்ணா, பதி பதிமூணுல இருந்து வாசிங்களா.
வசனம். ஆனால் அவருடைய வேலைப்பாடு தெரிந்துவிடும்.
ஆனால் அவர் அவரவருடைய வேலைப்பாடு தெரிந்துவிடும். வாசிங்க.
தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும்.
தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும்.
அந்த நாள் நெருப்புமயமாய் வெளிப்படும்.
அந்த நாள் நெருப்புமயமாய் வெளிப்படும்.
அந்த நெருப்பு அவருடைய வேலை
அந்த நெருப்பு அவரவருடைய வேலை எத்தகையது என்பதை காட்டும்.
எத்தகையது என்பதை காட்டும்.
வாசிங்க.
ஒருவர் கட்டியது நிலைத்து நின்றால்
ஒருவர் கட்டியது நிலைத்து நின்றால்
அதற்கான கூலியை அவர் பெறுவார்.
அதற்கான கூலியை அவர் பெறுவார்.
ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் அவர் இழப்புக்குள்ளாவார்.
ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் அவர் இழப்புக்கு உள்ளாவார்.
ஆனால் நெருப்பில் அகப்பட்டு
ஆனால் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல அவர் மீட்கப்படுவார்.
தப்பியவர் போல அவர் மீட்கப்படுவார்.
பிரியமானவர்களே, இதை நீ நல்லா கவனிச்சிருந்தா இதுல மூன்று வகையான இடத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஆண்டவர் வருவார், போவார், ஆஸ்வதிப்பார், அன்பு காட்டுவார், பாசம் காட்டுவார். அவர் மட்டும் ஆண்டவர் கிடையாது, இன்னொரு ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் அவருடைய வேலைப்பாடு தெரிந்துவிடும். யார் யாரெல்லாம் என்னென்ன செஞ்சோமோ அது தெரியப்படும். என்னைக்கு? எனக்கு தீர்ப்பு நாளில். தீர்ப்பு நாளில் அவரவருடைய கை வேலைப்பாடு தெரிஞ்சிடும். நாம எல்லாம் இங்க எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றத எங்க தெரியுமா? எப்ப தெரியுமா? தீர்ப்பு நாளில் தெரியப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்நாள் நெருப்புமயமாய் வெளிப்படும். செகண்ட் கம்மிங் பத்தி பேசுறாங்க. ஆண்டவர் இரண்டாம் வருகை எப்படி தம்மா இருக்கும்? மகளே, மகனே, வாருங்கள், ஆசீர்வாதம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம நினைச்சுருக்கிறோம், அன்பு மகளே நான் உன்னை அன்பு செய்கிறேன் வாருங்கள், அதெல்லாம் கிடையாது. எப்படி இருக்குமா? எப்படி இருக்குமா? நெருப்பு மயமாய், நெருப்பு மயமாய், கொடூரமாய்.
தீர்ப்பு மட்டுமே உங்களுக்கு மட்டுமா, எங்களுக்கு மட்டுமா ஃபாதர்? முதல்ல தான் எங்களுக்கு. ஏன்னா எங்க கிட்ட இறை வார்த்தை கொடுக்கப்பட்டது, அருள்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறோம், எங்களை எல்லாம் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, இறை வார்த்தை படிச்சிருக்கிறோம், இறை வார்த்தை தெரியும், இறை வார்த்தையை உழைச்சிருக்கிறோம். முதல்ல எங்களுக்கு தான் நெருப்பு மாயமாய் அருட்தந்தையர்களை, அருட்சகோதரிகளை, bishop, திருத்தந்தையர்களை எல்லாம் ஏந்து வாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் தீர்ப்பு. ஏன்னா உங்ககிட்ட அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி இருக்கும்? நெருப்பு மயமா இருக்கும். Praise the Lord. ரெண்டு கொரோனா லாக்டவுன் போட்டாங்க தெரியுமா? ரெண்டு கொரோனா லாக்டவுன் போட்டாங்க தெரியுமா? ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன் நானு. ஒருத்தன் என்ன பண்ணா, அவங்க ஃப்ரெண்டை பார்க்க ரெண்டாவது லாக்டவுன் போட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் லாக்டவுன் போடும் போதெல்லாம் நான் சென்ட் தாமஸ் மவுண்டில் அசிஸ்டன்ட் தந் அருள் தந்தையாக இருந்தேன். ரெண்டாவது லாக்டவுன் போடும்போது நான் பங்கு இப்போ போர் இதுக்கு முன்னாடி இங்கே இருந்த பங்குல போரூர் பங்குல இருந்தேன். இந்த ரெண்டாவது லாக்டவுன் போட போட்ட போது இந்த கதை நடந்துச்சு. ஒருத்தன் என்ன பண்ண, அவன் ஃப்ரெண்டை பார்க்க போனான். ஃப்ரெண்டை பார்க்கும்போது வாஸ் வாஸ்காலில் அவன் பொண்டாட்டி உட்காந்துக்குது. எங்கம்மா அவன்? நீங்களே போய் அந்த கொடுமையை பாருங்க சார், என்ன நிலைமையில இருக்கிறாருன்னு போய் பார்த்தா ஆள் காலில் கட்டு போட்டு இப்படி உட்காந்துக்கிறான், சோகமாக உட்காந்துக்கிறான். என்னடா ஆச்சு, எங்கடா விழுந்த? அவன் ஏய் இங்கே வா அவன் கூப்பிட்டான். கிட்ட போனான். என் பொண்டாட்டி எங்கே இருக்கிறான்னு பாரு அப்படின்னா. அவன் கொஞ்சம் தூரமாக தாண்டா உட்காந்துங்கிறா. இல்லடா, போன ஃபர்ஸ்ட் லாக்டவுனு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், என்னால் தாங்க முடியல. அதை வாங்குறதுக்கு இதை வாங்குறதுக்கு இவ வீட்லயே உட்காந்துக்கின்னு புருஷங்காரன் ஆம்பளை ஏன் உட்காந்துங்கிற, ஆம்பளை ஏன் உட்காந்துங்கிற சொல்லி வெளியே அமுச்சு விட்டு அவ என்ன பத்திரமா உட்காந்துன்னு என்னை மட்டும் போய் அமுச்சு விட்டு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அதனால ஆர்த்தோ டாக்டர் எனக்கு தெரிஞ்சவர். யார் தெரிஞ்சவர்? ஆர்த்தோ டாக்டர்னு தெரிஞ்சவர். அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லி நான் ஒரு கட்டு போட்டுக்கிட்டேன். இதை தெரிஞ்சு அவரும் ஒரு கட்டு போட்டுக்கினார். நான் போய் அவர் கட்டு போட்டேன், அவர் கட்டு போட்டு நாம நிம்மதியாக இருந்தா என் பொண்டாட்டி வந்தோடனே என் பொண்டாட்டி பதறி அடிச்சு என்னங்க ஆச்சு, கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டில் உட்காந்தா போதும்னு சொல்லிட்டா நான் நிம்மதியாக உட்காந்துக்கிறேன். இப்போ வாழ்க்கை சந்தோஷமா போதும்னு சொல்லி அவன் டென்ஷன் ஆயிட்டான். ஃப்ரெண்டாடா நீ, நீ ஃப்ரெண்டா நீ, இது நடந்த சம்பவங்க. ஃப்ரெண்டாடா நீ, ஃப்ரெண்டா நீ, ஒரு வார்த்தைன்னு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதுடா, நீ மட்டும் கட்டு போட்டு வந்து உட்காந்து ஜம்முன்னு உட்காந்துக்கிற, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு கொரோனாவையே சகிச்சிக்க முடியல. லாக்டவுன் போட்டோம், கோடி கணக்கில் காசு வச்சிருந்தோம் வச்சு வச்சிருந்தோம் எல்லாரும். ஒரு கிலோ அரிசி வாங்க முடிஞ்சுதா? ஒரு கிலோ காய்கறி வாங்க முடிஞ்சுதா? பழம் வாங்க முடிஞ்சுதா? எதுக்கு?
ஒரு லாக்டவுனுக்கு வாழ்க்கை வரலாற்றிலேயே சரித்திரத்திலேயே நடக்காத சம்பவம் பூசையும் நடக்கவே இல்லை, ஈஸ்டர் நடக்கவே இல்லை, தவக்காலம் நடக்கவே இல்லை சரித்திரத்திலேயேங்க. எதனால? ஒரு கொரோனா, ஒரு சின்ன உயிர் இந்த உலகத்தை அப்படி ஆட்டி போட்டது, தாங்க முடியல. ஒரு வருடம் உன் பிள்ளைகள் எல்லாம் எத்தனை பிள்ளைகள் கெட்டு போச்சு தெரியுமா? ஸ்கூலுக்கு போவோமா, ஆ இ மறந்து போச்சு, ஏபிசிடி மறந்து போச்சு, சுயமா சிந்திக்கிற அறிவு போச்சு, எல்லாம் வீட்டில் உட்காந்து செல்போனை பார்த்து பார்த்து கெட்டு போச்சு, லவ் பெருகி போச்சு. ஒரு லாக்டவுனுக்கு. ஹalleluya, ஹalleluya. சிந்திச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கை லாக்டவுன்ல எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாருங்களேன். இப்போ இது அப்படியே நம்ம இந்த கான்செப்ட்ல போடுங்க. நாம வாழ்ந்த பிறகு நாம ஆண்டவர்கிட்ட போக போறோம். ஆண்டவர் தீர்ப்பு கொடுக்க போறார், பிரிச்சு கொடுக்க போறார். வெள்ளை ஆடுகளே வலது பக்கம் வாருங்கள், அப்படியா? வெள்ளை ஆடுகளே இடது பக்கம் வாருங்கள், செம்மறி ஆடுகளே இந்த பக்கம் வாருங்கள், உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்க போறேன். எல்லா தவறுகளும் செய்தவர்களே இடது பக்கம் போவாங்க, நல்லது செய்தவர்களே வலது பக்கம் போங்க. ஒரு நாள் தீர்ப்பு வரும். அன்றைய நாள் நம்முடைய கை வேலைப்பாடு தெரிந்துவிடும். ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவை ஆண்டவர். பதினாலாவது இறை வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஒருவர் கட்டியது நிலைத்து நின்றால் அதற்கான கூலியை அவர் பெறுவார். கட்டியது நிலைத்து நின்றால் அப்படின்னா என்னங்க? இந்த மண்ணகத்திலே நீ வாழ்ந்த வாழ்க்கை ஒழுங்காக இருந்தால், அதான் அர்த்தம். நீங்கள் கட்டியது நிலைத்து நின்றால் அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் அப்படின்னா நீங்கள் செய்த, நீங்க வாழ்ந்த வாழ்வு பாவத்தின் வாழ்வாக இருந்தால், வாசிங்க, அவர் இழப்புக்கு உள்ளாவார். இழப்புக்கு உள்ளாவார். ரெண்டு சொல்லிட்டாங்களா? சொர்க்கம் சொல்லிட்டாங்களா? நீ கட்டியது நிலைத்தில் எங்க போவ? கட்டியது நிலைத்து நின்றால் உனக்கு தேவையான கூலி கிடைக்கும், நீ சொர்க்கம் போயிடுவ. கட்டியது தீக்கிரையும் தீக்கிரைக்கு ஆளாகமா இருந்தா நீ எங்க போவ? நரகம் போவ. இன்னொரு உலகத்தை பற்றி பேசுகிறார்கள். ரொம்ப நுணுக்கமா பைபிளை படிச்சா மட்டும்தான் உத்திரிக்க ஸ்தலத்தை பத்தி இருக்கிறது. மூணாவது பாருங்க, வாசிங்க.
நெருப்பில் அகப்பட்டு
ஆனால் மூணாவது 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 கான்செப்ட், மூணாவது உலகம். சொர்க்கத்தை சொல்லிட்டாரு, நரகத்தை சொல்றாரு, மூணாவது உலகத்தை பத்தி பேசுறாரு. ஆனால் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல்.
நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல அவர் மீட்கப்படுவார்.
ஒரு குரூப் நெருப்பில வைத்து வாட்டி வதைத்து அவங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு மீட்பு பெற்று மறுபடியும் சொர்க்கத்துக்கு போவார்கள். அதுவே உத்திரிக்க ஸ்தலம்.
அதான் கான்செப்ட். எவ்வளவு ஒரு இறை வார்த்தை எவ்வளவு டீப்பா சொல்ல வேண்டியது இருக்குது. மூணாவது, ஆனால் ரெண்டுக்குது, ரெண்டு சொல்லிட்டாரு. நீ நல்ல செஞ்சினா நீ எங்க போவ? உனக்கு தேவையான கூலி கிடைக்கும். நீ தப்பு செஞ்சா எங்க போவ? உனக்கு நரகம் கிடைக்கும். ஆனா இன்னொரு குரூப் இருக்குது, அவர்கள் நெருப்பிலே வாட்டி வதைத்து, அதாவது அவர்கள் பாவங்களுக்காக துன்புற்று, அதுதான் அது பேர் துன்புறும் திருச்சபை, சஃபரிங் சர்ச். அது பேர் என்னது? Suffering church. அதான் துன்புறும் திருச்சபை. அங்கே நெருப்பிலே பொன்னை, ஒரு இடத்துல எஸ்ஐஆர் ரேவாக சொல்வார், நெருப்பை புடமிடு, பொன்னை புடமிடுவது போல இவர்கள் நெருப்பால் சுட்டரிக்கப்பட்டு மீட்கப் பெறுவார்கள். அதுவே உத்தரிக்க ஸ்தலம். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. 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 ஒரு சில பேருக்கு அந்த சுய ஆய்வே இல்லை. ஒரு மூன்று திருச்சபை இருக்குது, ஒரு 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 வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, அங்க நம்ம போகக்கூடாது, இங்கேயே தூய்மையான வாழ்வு வாழணும், இங்கேயே நல்லா வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்வு சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் என்ற வாழ்வை எல்லோரும் மறந்துவிட்டு தான் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. மூன்று இறை வார்த்தையில சொல்லி மூன்று கதையோடு நான் நிறைவு செய்கிறேன். மூன்று நடந்த சம்பவங்களை வாசிப்போம். இன்னும் மூணே மூணு இறை வார்த்தை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஒன்று, மத்தேயு நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு வாசிக்கலாமா? மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
இறந்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி
இறந்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி
கடவுள் உங்களுக்கு உரைத்துள்ளதை
கடவுள் உங்களுக்கு உரைத்துள்ளவை
நீங்கள் வாசித்ததில்லையா?
நீங்கள் வாசித்தது இல்லையா?
ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே என்று
ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று அவர் கூறியிருக்கிறார்.
அவர் கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல,
அவர் யார் இறந்தோரின் கடவுள் இல்ல?
ஆண்டவர்,
கடவுள். ஓகே, ஆண்டவர். ஆண்டவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக
மாறாக வாழ்வோரின் கடவுள்.
வாழ்வோரின் கடவுள். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. ஏங்க ஆபிரகாம் இறந்துட்டாருங்க, ஈசாக்கு இறந்துட்டாருங்க, யாக்கோப் இறந்துட்டாருங்க. அப்படி ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? யாக்கோபின் கடவுள் நானே, ஈசாக்கின் கடவுள் நானே அப்படின்னு என்னங்க அர்த்தம்? அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். எங்க உயிரோடு இருக்கிறாங்க? ஆண்டவரோடு, ஆண்டவரோடு. Praise the Lord. புதிய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் இருக்குதுங்க. இந்த நரகம் சொர்க்கத்தை பத்தி விவரிக்கிற ஏசப்பா ஒரு கதை சொல்லுகிறாரு. யாருக்கு அதை கரெக்டா சொல்லுங்க பாப்பா. ஏழை லாசர், இன்னொருத்தர் யாரு? செல்வந்தர். யாருடைய பேர் கொடுக்கப்பட்டிருக்குது? ரெண்டு பேர்ல யாரு பேர் கொடுக்கப்பட்டது பைபிள்ல? பணக்காரன் பேர் ஏன் கொடுக்கல?
இப்போ இப்போ ஆ வெரி குட் சொல்றேன், நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ஏழை லாசர், ஏன் பணக்கார பேர் தெரியாதா? நான் ஆண்டவர் ஏசப்பாக்க பணக்கார பேர் தெரியாது? பணக்கார பேர் தெரியும் சொல்ல, ஏன் சொல்ல ஏசப்பா? ஏன் ஏழை லாசர் மட்டும் சொல்றான்? ஏழை லாசர் எங்க போறான்? ஆபிரகாம் மடியில் இருக்கிறான். பணக்காரன் எங்க போறான்? பணக்காரன் எங்க போறான்? நரகத்துக்கு போறான். யார் யாரெல்லாம் உயிர் வாழ்கிறார்கள் அப்படின்னா, யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு போகிறார்களோ அவர்கள்தான் உயிர் வாழ்கிறார்கள். ஆண்டவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள். ஆமென். Praise the Lord. நாம இறந்தும் உயிர் வாழ வேண்டும் என்றால் நாம் இங்கே வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிற இடத்திற்கு போகிற வாழ்வாக மாற வேண்டும். ஹalleluya. சந்தோஷமா? ஹalleluya. Praise the Lord. ஹalleluya. இயேசுவுக்கே புகழ். ஹalleluya. ஹalleluya. ரெண்டாவது ரெண்டாவது வாசிக்கலாமா? ரெண்டாவது வாசிக்கலாமா? லூக்கா நற்செய்தி இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு.
இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி
இறந்தோர் இறந்தோர் அதே போலதான் வரும். இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே
மோசே முட்புதர் பற்றிய பகுதியில்
முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே.
எடுத்து கூறியிருக்கிறாரே, அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று கூறியிருக்கிறார்.
அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார்.
அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள்.
அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக அதே போலதான் அதே போலதான் அதே கான்செப்டை கொஞ்சம் வித்தியாசமாக வார்த்தையில ஒரு சில இடத்துல மாற்றி சொல்லியிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஹalleluya.
ஹalleluya.
இன்னொன்றும் திருச்சபை நமக்கு போதிக்கிறது, இறந்தவர்கள் ஒரு நாளும் அவர்களுக்காக ஜெபிக்க முடியாது. அது தெரியுமா? இறந்தவங்க அவங்களுக்காக ஒன்னு சொர்க்கத்தில் இருக்கிறாங்க, ஒன்னு நரகத்தில் இருக்கிறாங்க, இல்லைன்னா உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க செஞ்ச பாவத்தை உணர்ந்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்காக அவங்க ஜெபிக்க முடியாதாங்க. யார் ஜெபிக்க முடியும்? நீ தான் பூசி வர மாட்டேன்றியா? நான் எல்லாரையும் சொல்ல, ஒன்னே எல்லாம் ஒரு சில பேர் புருவலாம் எகிர்து. ஆ ஏங்க நீ ஒழுங்கா ஜெபமாலை சொல்ல மாட்டேன்ற, குடும்ப ஜெபம் சொல்ல மாட்டேன்ற, அவங்க இறந்து போன அன்னைக்கு அவங்க சாராயம் பிடிக்கணும்னா சாராயத்தை தூக்கி போய் கல்லறையில வச்சிடுற, கேசரி பிடிக்கணும்னா கேசரி தூக்கி போய் வச்சிடுற, அவங்களுக்கு இது பிடிக்கும் சாமியா, சாமியா ஒரு அருள் மந்திரம் சொல்ல மாட்டேன்ற. இப்போ அவங்க ஆன்மா எப்படி இருக்கும்? ஜெபத்திற்கு வலிமை உண்டு. நம்ம உட்காந்து ஜெபிக்கிறது கிடையாது, அவ்வளவுதான். நமக்கு நம்ம நம்ம சோ பிஸி, நாம எல்லாம் பெரிய பெரிய ஆளு, நமக்கெல்லாம் டைம் இல்லைங்க. சம்பா சம்பாதிச்சு பிள்ளைங்களை கொட்டி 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 நாசமாக்கிடணும்.
எத்தனை பிள்ளைங்க இப்போ ஜப ஜப உணர்வு இருக்குது. உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம ஜபத்தை விட்டுட்டோம் நிறைய பேர். பிரியமானவர்களே, எல்லாம் மாறலாம், என் ஆண்டவர் மாறாதவர். இந்த உலகம் நிறைய நிறைய டெக்னாலஜியில இம்ப்ரூவ்மெண்டா இருக்கலாம், எவ்வளவோ அசுத்தமான வாழ்வு இருக்கலாம். என் தூய்மையான ஆண்டவர் இன்னும் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். அந்த உயிரோடு ஆண்டவரை நாம உயிரோடு கேட்டோம் அப்படின்னா அவர் உயிரான காரியங்களை செய்வார். Praise the Lord. ஆன்மாக்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுங்கள், ஆன்மாக்களுக்காக ஜெபமாலை சொல்லுங்கள், ஆன்மாக்களுக்காக நீங்கள் ஒன்றாக இணைந்து நல்ல காரியங்களை செய்து கொடுங்கள், ஆன்மாக்களுக்காக நாலு பேருக்கு சோறு போடுங்க, ஆன்மாக்களுக்காக நாலு பேருக்கு உதவி செய்யுங்க, ஆன்மாக்களுக்காக ஒரு ஜெபம் செய்யுங்க. இதை இது முக்கியமானது. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார் ரெண்டு மக்கபே புத்தகத்துல, ரெண்டு மக்கபே புத்தகத்துல இறந்தோருக்காக பாவம் போக்கும் பலியை ஒப்புக் கொடுங்கள். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. பெருமாள், இறுதியான ஒரே ஒரு இறைவார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு ரெண்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு ரெண்டு.
இயேசு கிறிஸ்துவோடு இணைக்க பெற்று தூயோராக்கப்பட்டு இறை மக்களாக இருக்க
இயேசு கிறிஸ்துவோடு இணைக்க பெற்று தூயோர் ஆக்கப்பட்டு இறை மக்களாக இருக்க
அழைக்கப்பட்டுள்ள உங்களுக்கும்.
நாம் அப்பா அது போதும்பா. எப்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து தூயோர் ஆக்கப்பட்டு இறை மக்களாய். மூணு வார்த்தை ரொம்ப முக்கியம். எப்படி நாம எல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவோடு இருக்கணும், தூயவரா இருக்கணும், இறை மக்களா இருக்கணும். இப்படி இருந்தால்தான் நமக்கு என் வாழ்வு, எந்த வாழ்வு? விண்ணக வாழ்வு. ஹல்லேலூயா. இயேசு என்னோடு இருப்பதை நினைச்சிட்டா என் உள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா அப்படின்ற இயேசுவோடு இணைந்து மாசற்றவர்களாய் வாழ்ந்து இறை மக்களாய் மற்றவர்களுக்கு உதாரணமாய் வாழ்கிற வாழ்வை நாம வாழ்ந்தால்தான் நமக்கு விண்ணக வாழ்வு. இல்லை என்றால் நாம் எங்கே போவோம் என்பது நமக்கு தெரியாது. இப்ப நீங்க போற பாதை எங்க போக போகுது என்பதை எது நிர்ணயிக்குது? இந்த வாழ்வு. இந்த வாழ்வை நான் வாழ்கிற வாழ்வு, இந்த வாழ்வு தான் நான் போகிற பாதை சரியான பாதையாக இருக்கிறதா என்பதை தீர்மானிக்கும். இதை தாங்கியவர்களாய் தொடர்ந்து ஜெபிப்போம்.